ஹலோ மக்களே, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குறித்து வரப்போகும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமைத் தொகை திட்டம் என்ற பெயரில் சுமார் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. இந்த தொகை பெண்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாகவும் வரவு வைக்கப்படுகிறது. இதனால் பெண்கள் மத்தியில் மிகவும் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் இந்த திட்டத்தில் புதிய பயனாளிகள் எப்போது சேர்க்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு மிகவும் எழுந்துள்ளது. அது குறித்த ஒரு அப்டேட் இப்போது கிடைத்திருக்கிறது. அதாவது, அண்மையில் சட்டப்பேரவையில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விரைவில் கலைஞர் உரிமைத் தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்று கூறியிருக்கிறார். அதில் தகுதியான பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் எப்போது புதிய பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் என்ற விவரம் வெளியாகாமல் இருந்தது. அது குறித்து ஒரு அப்டேட் இப்போது ஒரு சூப்பரான தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதாவது, கலைஞர் உரிமைத் தொகை திட்டத்தில் தகுதி இல்லாமல் சேர்ந்தவர்கள் மற்றும் இறந்தவர்களின் பெயர்கள் மாதந்தோறும் ஆய்வு செய்யப்பட்டு நீக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்களின் பெயர்கள் கலைஞர் உரிமைத் தொகை திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பதிலாக புதிய பயனாளிகளை தேர்வு செய்யும் பணியில் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் மற்றும் புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் எல்லோருடைய விண்ணப்பங்களையும் ஆய்வு செய்து தகுதியான விண்ணப்பங்கள் இந்த திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அண்மையில் தான் புதிய ரேஷன் கார்டு விநியோகம் செய்ய தொடங்கியது. சுமார் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகள் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்த நிலையில் அதில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் கொடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இவர்களுக்கும் கலைஞர் உரிமைத்தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறார்கள். புதிய ரேஷன் கார்டு விநியோகம் முடிந்ததும் கலைஞர் உரிமைத்தொகை திட்டம் தொடர்பான விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை தொடங்கும் என்ற வகையில் பார்க்கும்போது தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் கூட தொடங்கி தொடரில் கலைஞர் உரிமைத்தொகை திட்டம் விரிவாக்கம் செய்ய தொடங் விரிவாக்கம் செய்ய தொடங்கும் எனவும் புதிய அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு பயனாளிகள் தேர்வு முடிந்து ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களுக்கு பிறகு புதிய பயனாளிகளுக்கு கலைஞர் உரிமைத்தொகை திட்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது, கலைஞர் உரிமைத்தொகை திட்டம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு இதுதான் இப்போதைய லேட்டஸ்டான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஆகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.